இருவர் இதயங்களுக்குள்ளே இணைப்பு வருவதற்கு எது வேண்டும்? அன்பு வேண்டும். இங்கே நட்புக்கு எது வேண்டும்? அன்பு வேண்டும். ஏன் காதலை விட நட்பு உயர்ந்தது? ஏன் எல்லா உறவுகளையும் விட நட்பு உயர்ந்தது? எந்த உறவிடமும் வெளிப்படுத்த முடியாத இருதய ரகசியத்தை, இறக்கி வைக்க முடியாத இருதய பாரத்தை இறக்கி வைப்பதற்காக நாம் தேர்ந்து கொள்ளுகிற ஒரே உறவு நட்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தாயிடம் சொல்ல முடியாததை ஒருவன் மனைவியிடம் சொல்வான். மனைவியிடம் கூட சொல்ல முடியாததை சொல்வதற்கு ஒரு இடம் தேடுவான். அந்த இடத்தை இட்டு நிரப்பக்கூடியவன் தான் நண்பன். எனவே நட்பு என்பது மிக முக்கியமானது. மனித வாழ்வில் எப்பொழுதும் சொல்கிறேன், எங்காவது ஒரு இடத்தில் எதையாவது இறக்கி வைத்தாக வேண்டும் என்கிற தவிப்பும் துடிப்பும் தவமும் இல்லாத வாழ்வு யாருக்கும் சாத்தியம் கிடையாது. யாருக்கும் சாத்தியம் கிடையாது. நீங்கள் பயணம் செய்யக்கூடிய ஒரு வழிப்போக்கன் வழி முழுவதும் சுமந்து வரக்கூடிய தன்னுடைய மூட்டையை முதுகிலே இருந்து கொஞ்சம் இறக்கி வைத்து இளைப்பாறுவதற்கு ஒரு சுமை தாங்கி இருந்தால் நலம் என்று நினைப்பது போலத்தான் நெடிய வாழ்க்கை பயணத்தில் என் இருதயத்திற்குள்ளே என்னை அழுத்தி அழுத்தி என்னை ரணப்படுத்துகிற எத்தனையோ செய்திகளை இறக்கி வைப்பதற்கு ஒரு இதயம் வேண்டும் என்று நினைக்கிற பொழுது கை கொடுப்பதற்கு பெயர்தான் நட்பு. இறக்கி வைக்க வேண்டும், இல்லாவிட்டால் இறந்து விடுவோம். ஆண்டன் செக்காவினுடைய அழகான ஒரு கதை உண்டு. உலகத்தின் மிகச்சிறந்த சிறுகதை ஆசிரியர்களில் முதலிடத்தில் வைத்து போற்றப்பட வேண்டியவன் ருஷ்ய எழுத்தாளன் ஆண்டன் செக்காவ். இந்த செக்காவினுடைய ஒவ்வொரு சிறுகதையும் அற்புதமானது. ஒரு செக்காவ் கதை சொல்கிறேன், கேளுங்கள். 80 வயதை எட்டி பிடித்து விட்ட ஒரு கிழவன், அவனுக்கென்று உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே உடைமை ஒரு குதிரை வண்டி. அந்த குதிரை வண்டியில் ஏறுவோர் இறங்குவோர் தரக்கூடிய காசை வைத்துக்கொண்டு அவன் வாழ்வு நடக்கிறது. எதை பற்றியும் யோசிக்காமல் ஒவ்வொரு நாளும் இந்த குதிரை வண்டியில் ஏறுவோர் இறங்குவோர் தந்த காசை வைத்துக்கொண்டு அவன் வாழ்வை நடத்திவிட்டான். 80 வயதை நெருங்கிவிட்டான். திடீரென்று ஒரு நாள் அவனுக்குள்ளே ஒரு நினைவு வந்து அலைக்கழித்தது. 80 வயதை நெருங்கிவிட்டோமே, இனி சாவு எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து சேரலாமே. சாவு வந்துவிட்டால் அனாதை பிணமாக விழுந்து கிடப்போமோ? நம்மை கல்லறையில் கொண்டு போய் வைத்து கண்ணீர் சிந்துவதற்கு ஒரு உறவு கூட இல்லாமல் இதுவரையில் வாழ்ந்து விட்டோமே. அனாதை பிணமாகி விடுவோமோ? கல்லறைக்கு கொண்டு செல்வதற்கு ஆள் இல்லாமல் நாயும் நரியும் கழுகும் உண்டே முடித்துவிடக்கூடிய ஒரு கோர நிலைக்கு நம் உடல் வந்து வாய்த்து விடுமோ? யோசிக்க யோசிக்க இருதயம் ரணமாகிறது. அப்பொழுதுதான் தனிமையின் கொடுமை அவனுக்கு புரிகிறது. எப்படியாவது ஒரு உறவை தேடிக்கொள்ள வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். அதையே வேலையாக வைத்துக்கொண்டு எங்காவது ஒரு அனாதை குழந்தை தனக்கு கிடைக்குமா என்று தேடுகிறான். இறுதியில் 12 வயதுள்ள ஒரு அனாதை குழந்தை அவன் கண்ணில் படுகிறான். அவனை பார்த்து இவன் கேட்டான், உனக்கு தந்தை இருக்கிறானா? இல்லை. தாய் இருக்கிறாளா? இல்லை. வேறு உறவு இருக்கிறதா? எதுவுமே இல்லை. அப்படி என்றால் யார் நீ? அனாதை. உடனே இவன் மகிழ்ந்து போனான். மகனே, இன்று முதல் நீ அனாதை இல்லை. இந்த தருணம் வரையில் நான் அனாதையாக இருந்தேன், நீ அனாதையாக இருந்தாய். உன்னை என் மகனாக நான் தத்தெடுத்து விட்டேன். தத்தெடுத்த இந்த தருணத்திலேயே எனக்கென்று உறவாக நீ வந்து உதித்தாய், உனக்கென்று உறவாக நான் வந்து சேர்ந்தேன். இந்த கணத்தில் அனாதைத்தனம் அழிந்து விட்டது. நான் உன் தந்தை, நீ என் மகன் என்று சொல்லி ஆறத் தழுவிக்கொண்டான். அதற்கு பிறகு அவனுக்கு சாவு குறித்து சஞ்சலம் இல்லை. என்று சாவு வரும் என்று சிந்தனை இல்லை. வரட்டுமே, வந்தாலும் 12 வயது பாலகன் என்னை சுமந்து சென்று கல்லறையில் வைத்து ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுவதற்கு ஆளாக இருக்கும் பொழுது நானாக எதற்கு வருந்த வேண்டும்? மகிழ்ச்சியோடு குதிரை வண்டியில் எப்பொழுது பார்த்தாலும் பாடிக்கொண்டே சவாரியை செய்கிறான். ஏறுபவர்கள் இறங்குபவர்கள் எல்லாம் என்னடா இவனுக்கு வந்து சேர்ந்தது, பாடிக்கொண்டே இருக்கிறானே, இவ்வளவு மகிழ்ச்சி இவனுக்கு எப்படி வந்தது என்று ஐயுற்றார்கள். நண்பர்களே, எப்பொழுதும் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது நாம் நினைக்கிற இடத்தில் தொடங்கி நாம் நினைக்கிறார் போலவே நடந்து நாம் நினைக்கிற இடத்தில் முடிந்து விடுவதல்ல. அப்படி முடிந்தால் அதற்கு பெயர் வாழ்க்கையும் இல்லை. வீசா காண்டேகர் ரொம்ப அழகாக சொல்வார், வாழ்க்கை ஏன் ரம்மியமாக இருக்கிறது, ஏன் நம்ம அனைவரையும் இந்த வாழ்க்கை கவர்ந்து இழுக்கிறது?
சாவதற்கு அஞ்சுகிறோமே ஏன்? தத்துவ மேதை ஜே கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப அழகாக சொல்வார், சாவு குறித்து மனிதன் ஏன் அச்சப்படுகிறான்? செத்தால் என்ன ஆகும் என்பது குறித்து அவனுக்கு கவலை இல்லை. செத்தால் எதையெல்லாம் இழக்கப் போகிறோம் என்பதனாலேதான் அவன் அச்சப்படுகிறான். ஐயோ, இதை இழந்து விடுவோமே, அதை இழந்து விடுவோமே, மனைவியை இழப்போமே, மகனை இழப்போமே, மகளை இழப்போமே, உறவை இழப்போமே, நட்பை இழப்போமே, தேடி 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 கோடி கோடியாய் குவித்து வைத்த சொத்தை இழப்போமே. அவன் இழக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நினைந்து பார்க்க நினைந்து பார்க்க சாவு அவனுடைய அச்சத்தை கூட்டிக் கொண்டே போகிறது. அம்பானி சாவதற்கு அதிகமாக அஞ்சுவான். ஆண்டி பரதேசி சாவு குறித்து அவ்வளவு அஞ்சவே மாட்டான். காரணம், அவனுக்கு இழப்பதற்கு எதுவுமே இல்லை. அதனால் தான் திருமூலன் ரொம்ப தெளிவாக 2 வரியில் வாழ்க்கையை விளக்கினான். ஆசை பட பட ஆய்வரும் துன்பங்கள். மறக்காதீர்கள். ஆசை பட பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தம் ஆகுமே. ஆசை பட பட துன்பம், ஆசை விட விடத்தான் இன்பம். இதை புரிந்து கொள்ளணும். எனவே நாம் சாவு குறித்து அஞ்சுவது எதற்காக? எவற்றையெல்லாம் இழக்கப் போகிறோம் என்பதை நினைப்பதனால. இப்பொழுது இவனுக்கு எந்த இழப்பும் இல்லை, அவனுக்கென்று எந்த உடைமையும் இல்லை, எந்த சொத்தும் இல்லை. அவனுடைய ஒரே கவலை அனாதை பிணமாகிவிடக்கூடாது என்பதுதான். நான் நேற்று கூட சொன்னேன், ஒவ்வொரு உயிரும் தவம் இருப்பது அடுத்த உயிரிடம் ஒரு அன்பு என்கிற சிறிய வரத்தை பெறுவதற்காகத்தான் சொன்னேன். அதுதான் முக்கியம். அந்த அன்பு நெகிழ்ச்சியில் 2 சொட்டு கண்ணீர் இவன் கல்லறையை நனைத்தால் போதும் என்பதுதான் அவனுடைய ஆசை. அந்த 12 வயது பையன் கிடைச்சிட்டான். அது தருகிற மகிழ்ச்சி பாடிக்கொண்டே போகிறான். அப்படி பாடிக்கொண்டே போகிற ஒருவன் திடீரென்று ஒரு நாள் குதிரை வண்டியில் அழுது கொண்டே சவாரி செய்தான். பார்த்தவர்களுக்கு வியப்பாக இருந்தது. அவனால் அழுகையை நிறுத்த முடியவில்லை. ஏன் தெரியுமா? அந்த பையனுக்கு திடீரென்று காய்ச்சல் வந்தது. அந்த காய்ச்சலில் அவன் கண் மூடிவிட்டான். இவன் யோசிக்கிறான், சாவு வருவதற்கு சகல விதமான சாத்தியங்களும் இருக்கிற 80 வயதில் உள்ள என்னை சாவு தீண்டவில்லை.
சாவே வருவதற்கு சாத்தியமில்லை, இவன் இருந்து நான் இறந்து எனக்கு ஈமக்கடன் ஆற்றுவான் என்று நினைந்து தேடி தேடி இவனை மகனாக தத்தெடுத்தேனே, அவன் செத்து போய்விட்டான். ஆண்டன் செக்காவ் எழுதுகிறான், இவன் தத்தெடுத்த அந்த பையன் செத்து விட்டான். கிழவன் சமூக வீதியில் மீண்டும் அனாதையானான். மீண்டும் அனாதையானான். இதை அவனால் தாங்க முடியவில்லை. இந்த இருதய பாரத்தை இறக்கி வைக்க வேண்டும் என்று அவன் துடிக்கிறான். அதுதான் நட்புக்காக நான் சொல்ல வருவது. துடிக்கிறான். யாராவது ஒருவரிடம் இந்த பாரத்தை இறக்க வேண்டும். தவிக்கிறான். இந்த குதிரை வண்டியில் ஏறுவோர் இறங்குவோரிடமெல்லாம் இவன் சொல்லி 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 அழுகிறான். இவன் சொந்த கதையை, சோக கதையை சொல்லி சொல்லி அழுகிறான். ஒருவன் கூட செவி கொடுத்து கேட்டு நான்கு வார்த்தை ஆறுதல் வழங்கவே இல்லை. ஒருவன் கூட கேட்கவில்லை. காரணம், அவனவனுக்கு அவனவன் சோகம். இதில் அடுத்தவன் சோகத்தை செவிமடுத்து கேட்பதற்கு அவன் தயாராகவும் இல்லை. நான்கு வார்த்தை ஆறுதலாக வழங்குவதற்கும் எவனும் தயாராக இல்லை. இவன் பார்த்தான், மனிதர்களிடம் சொல்லி பார்த்தான், ஒரு மனிதனும் காது கொடுத்து கேட்பதாக இல்லை. எவனும் கேட்காத நிலையில் இந்த இருதய பாரத்தை இறக்கி வைப்பதற்கும் வாய்ப்பில்லை. இருதய பாரத்தை இறக்கி வைக்க முடியாத நிலையில் அந்த இருதயம் ரணமாகி இவனுடைய இருதய துடிப்பே நின்றுவிடும் போல தவிக்கிறான். இந்த இருதய துடிப்பு நீடிக்க வேண்டுமென்றால் பாரத்தை இறக்கியாக்க வேண்டும், இறக்கியாக வேண்டும். என்ன செய்வது? எவனும் கேட்க தயாராக இல்லை. திடீரென்று முடிவெடுத்தான். குதிரை வண்டியிலிருந்து கீழே இறங்கினான். தன்னுடைய குதிரையின் காதை பிடித்து இழுத்து வாயருகே கொண்டு வந்து தன் சோகம் முழுவதையும் சொல்லி சொல்லி அழுகிறான். சிறுகதை முடிந்து விடுகிறது. அவன் ஏன் அழுதான்? அவன் தன் சோகத்தை குதிரையிடம் சொன்னால் குதிரைக்கு புரியுமா? குதிரை ஆறுதலாக நான்கு வார்த்தை வழங்குமா? அது கிழவனுக்கு தெரியாதா? தெரியும். ஆனாலும் இறக்கி வைத்தாக வேண்டும். இறக்கி வைப்பதற்கு யாரும் இல்லாத போது கேட்பதற்கு உன்னால் முடியாமற் போனாலும் பரவாயில்லை, நான் இறக்கி விடுகிறேன் என்று அந்த குதிரையிடம் அவன் இறக்குகிறான். செக்காவ் சொல்கிறான், அடுத்தவன் சோகத்தை பகிர்ந்து கொள்வதற்கு ஆள் இல்லாத உலகம் நரகத்தை விட மோசமானது, நரகத்தை விட மோசமானது. எனவே என்னுடைய இருதயத்தில் உள்ளதை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணதாசன் ஒரு கவிதை எழுதுவான், அழுகைக்கு ஒருவர் வேண்டும், இன்பத்துக்கு இருவர் வேண்டும் என்றான்.
இன்பத்துக்கு இருவர் வேண்டும். நீங்கள் ஒரு இன்பத்தை நான் பகிர்ந்து கொள்வதற்கு இன்னொருவனை அழைப்பேன். ஆனால் அழுவதற்கு நான் தொடங்கிட்டேன்னா எவனும் என் கிட்ட வரமாட்டான். அட போடா, அவனாண்ட போனா எப்பவுமே அழறான், வரமாட்டான்.